நாளைக்கான எபிசோடு என்ன மாதிரி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. சிபியை வேலையை விட்டு தூக்குறாங்க நம்ம ஜெகதாம்பாள். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சிபிலேருந்து எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எல்லாரும் யார் யாரெல்லாம் வரணும்னு வெயிட் பண்ணாங்களோ அவங்கள எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. இவங்க இந்த வீட்டுக்கு வந்தது நம்ம வீட்டுக்கு தான் கௌரவங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம சிபியோட அம்மா நிச்சயம் இந்த வாட்டி நம்ம தமிழரசியை தோக்கடிச்சு இவன் பதவியை கைப்பற்றுவாங்கிற மாதிரி கனவு கோட்டையில் வந்து இருக்காங்க சிபியோட அம்மா மீனா. எல்லோரும் வந்து கேஷுவலாக உட்கார்றப்ப அவங்கக்கிட்ட வந்து சகஜமாக வந்து சிபி வந்து பேசுகிறாப்புல. பேசிகிட்டு இருக்கிறப்ப, சார் உங்களுக்காக நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்குமா எதுக்கு தேவையில்லாமல் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற, இது இவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, இதுதான் சார் எங்களோட பாரம்பரியம், வந்திருக்கிற உறவுக்காரங்களாக தான் நான் உங்களை நினைக்கிறேன். What you mean that அப்படின்னா என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க சுற்றி இருக்கிற எல்லாரும். உங்களுக்கு தெரியாதுல்ல சார், நாங்கள் உங்களை ரிலேட்டிவாக தான் பார்க்குறோங்கிற மாதிரி அந்த இடத்துல வினோத் வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஓ அப்படியா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடை எல்லாத்தையும் வாங்குறாங்க. வாங்கிட்டு அப்படியே இதை நீங்கள் அணிஞ்சிங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம், ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் இதை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் அவங்க தான் யோசிக்கிறாங்கல்ல, அப்படி இருக்கும்போது எதுக்காக தேவையில்லாமல் நீ அவங்கள தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லை சிபி, நான் ஒன்றும் தொந்தரவு பண்ணலை, என்னப்பா பண்ணுறது, இவன் நினச்சது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கணும்னு அவள் யோசிச்சுட்டு இருக்கா. அப்படியெல்லாம் வந்து பகுமானமாக இருந்தால் தானே எல்லாத்தையும் வந்து வாங்கிக்க முடியும்னு நினைக்கிறான்னு சொல்லி மீனா வந்து பேசும்போது, நீங்கள் எல்லாரும் எதை பேசிகிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு எதுவும் புரிய மாட்டேங்குதுன்னொன்னே, உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா சார் அப்படின்னு சொன்னோன்னே, ஆ எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டு அப்படியே வந்து வராங்க. அந்த இடத்துல எங்களுக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. எங்களுக்கு உண்மையாக சொல்லப்போனால் அதை விட எங்களுக்கு இந்த காஸ்டியூம் தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஜெகதாம்பாள் வராங்க. ஜெகதாம்பாள் வந்து பார்த்த உடனே ஆச்சரியப்படுறாங்க. பரவாயில்ல தமிழ், நீ சாதிச்சிருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், மாப்பிள்ளை என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமாக புரியலைன்னு நம்ம கணேசன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாமா சொல்கிறீங்க, அவள் ஸ்கோர் பண்ணிக்கிட்டே போகிறா, நீங்கள் என்ன தான் நல்லா பேசினாலும் தமிழ் சின்னதாக வந்து ஒரு ரூபா காயினை வச்சு அவள் முன்னேறி போய்கிட்டே இருக்கா, என்ன சொல்கிறேன்னு தெரில. கணேசன் மாட்டுக்கும் புலம்புறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க வந்து பேசுகிறாங்க, எனக்கு உங்கள் கம்பெனியை ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக தான் ஆதரவு கொடுக்க போகிறோம், நீங்கள் அந்த பேப்பர் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் வந்து எழுத்துப்பூர்வமாகவே வந்து சொல்லி கொடுத்துட்டு அவங்க போகிறாங்க. இது எல்லாம் யாருக்காக, யார் பேசுனதை வச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு ஜெகதாம்பாள் அவங்கள்ட்டே கேட்குறாங்க. கணேசா, இதை ஏன் நான் அவங்கள்ட்ட கேட்குறேன்னா அவங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் ஒரு முடிவு எடுத்ததாக இருக்கட்டும், இல்லாட்டி நீங்கள் எல்லாம் நான் ஒரு தரப்புக்கு நியாயமாக இருந்துட்டேன்னு சொல்லுவீங்க, ஆமாம் ஆமாம், என் பையனை பற்றி தான் அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு தான் தெரியுமே அப்படின்னு மீனா அவங்க பையனை நினச்சி பெருமிதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க சிபியை நினச்சி. ஆமாம் ஆமாம், மாப்பிள்ளையோட திறமைக்கு முன்னாடியெல்லாம் நிற்க முடியுமா? சரி, அதை அவங்களால சொல்லட்டும். எங்களுக்கு சிபி எங்ககிட்ட பேசுனதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தாலும் ஆனால் எல்லாத்தையும் வந்து பெஸ்ட்டாக பண்ணது தமிழுக்காக தான் நாங்கள் உங்கள் கம்பெனியை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோன்னு அவங்க ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. சார், இது எல்லாம் எங்களோட பாரம்பரியமான ஸ்வீட்டு, இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இனிப்பையும் வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், திருப்தியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் காரில் ஏறி போக ஆரம்பிச்சிடுறாங்க. இது ஒன்றும் புதுசு இல்லை. இப்போ என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். எல்லாத்துலேயும் ஜெயித்தது நம்ம தமிழரசி தான். அதனால் நான் இப்போ ஒரு முடிவு எடுத்துட்டேன். தமிழுக்கு கீழே தான் எல்லாருமே இருக்கணும். அவங்க குறிப்பாக பேசுகிறத கேட்கணும். அதை விட்டுட்டு இது மாதிரி மாட்டி விடுறது, இந்த இடத்த தமிழுக்காக நான் ஒரு இடத்த கொடுத்ததை வந்து நீங்கள் அவளை துரத்தி விட்டுட்டு நீங்கள் உட்காரணும்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பாயிடும், பார்த்துக்கங்க. சிபி, இது நான் உனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். யாரும் திறமை இல்லாதவங்களுக்கெல்லாம் நான் தூக்கி கொடுக்கல எதையும் அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்காக தான் என் பையனை வந்து வர சொன்னீங்களா, என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு அந்த இடத்துல மீனா வந்து கேட்குறாங்க. நீங்கள் எல்லாரும் என்ன சொன்னீங்க ஆரம்பத்தில்? இதுக்கு சம்மதம் சொல்லிட்டு தானே இங்கே வந்தீங்க. சிபி இப்படி தான் மாற்றி மாற்றி பேசுவியா அப்படின்னு சொன்னோன்னே, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, அம்மா தான் இது மாதிரிலாம் பேசியிருக்காங்க. எங் உனக்கு என்ன பாட்டி, இப்போ என்ன அவளுக்கு கீழே நான் வேலை பார்க்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு சிபி மாட்டுக்கு மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து, நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைம்மா, தமிழுக்கு கீழே என் பையன் வேலை பார்க்கணுமா, கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா, அவனுக்கு என்ன திறமையே இல்லாமையா இருக்குது, இவ கைகாரியாக இருக்கா, எல்லாத்துலேயும் வந்து சின்னதாக யோசிச்சு ஜெயிச்சிட்றா, என் பையனுக்கு எல்லாம் பெருசு பெருசாக தான் யோசிக்க தெரியும். வேலைன்னு வந்துட்டா சின்ன வேலை என்ன பெரிய வேலை என்ன, வேலைன்னா வேலை தான், எப்படி ஜெயிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, என்ன செஞ்சு ஜெயிக்கிறோம் தான் முக்கியம். தமிழுக்கு எல்லாமே வந்து தெரியுது, ஆனால் அவனுக்கு கோவம் மட்டும்தான் வருதுன்னு நம்ம ஜெகதாம்பாள் சொல்கிறப்ப கேஷுவலாக வந்து ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வராங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, என்ன மாப்பிள்ள இப்படி வந்திருக்க, அதான் இவங்களுக்கு கீழே வந்து நடந்துக்கணும்னு சொன்னாங்கல்ல பாட்டி, அதனால எதுக்கு அவ பேச்சை கேட்கணும், நான் கீழ் மட்டத்துலேருந்தே வரேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சிபி.